வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைத்து அன்பர்களுக்கும் இனிய வணக்கமும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்களும். சிந்தனையை உடல்நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. நம்ம அருட்தந்தையுமானவள் அப்படிங்கிற பகுதியில் சங்க இலக்கியங்களை பற்றி சிந்திச்சிட்ருக்கோம். இதில் வந்து நான் ஒரு முக்கியமான கருத்து அன்பர்களுக்கு தெரிவிச்சுக்கிறது விரும்புகிறது என்னென்னா, இப்போது நம்ம வேதாத்திரியத்தையும் மற்ற நூல்களையும் ஒப்பீடு பண்ணி எந்த இடத்துலையுமே நம்ம பார்க்கறதுக்காக இந்த பதிவுகளை பண்ணலை. என்ன ஒரு காரணம் அடிப்படை அப்படின்னா, நம்ம சங்க இலக்கியங்கள் அதில் தோன்ற நூல்கள் எல்லாமே அறவழியில் வந்த அத்தனை நீதி நூல்களுமே அதனுடைய சாராம்சம் மொத்தமும் வேதாத்திரியத்தில் இருக்குது. வேதாத்திரியத்தினுடைய உட்கருத்துமே மற்ற நூல்கள்லையும் இருக்குது. இது எப்படின்னா, ஒரு நூலை விட ஒன்று வந்து உயர்ந்தது தாழ்ந்தது அந்த ஒப்பீட்டுக்காக நம்ம இதை எடுக்க வரல. எப்படின்னா, ஒரு இறைநிலை எப்படி நீருக்குள் பயிராகவும் பயிருக்குள்ளே இருக்கிற நீராகவும் எல்லாம் நீக்கமர நிறைஞ்சிருக்கிற மாதிரி நம்மளுடைய வேதாத்திரிய கருத்துக்கள் எல்லா அறநெறி நூல்கள்லையும் இருக்குது. அத்தனை அறநெறி நூல்களினுடைய சாராம்சம் நம்ம வேதாத்திரியத்திலே இருக்குது. அதையும் தாண்டி இந்த சங்க இலக்கியங்களாக நம்ம சிந்திக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, வேதாத்திரிய நூல்களை அதன் வழி அப்படியே படித்து நம்ம அதை வந்து நடைமுறைப்படுத்திகிட்டு இருக்கோம். அன்றைய காலகட்டங்களில் அறநெறி எப்படி இருந்தது, அவங்க வந்து எப்படி நடைமுறைப்படுத்திகிட்டு இருந்தாங்க, அன்றைய மக்களினுடைய வாழ்க்கை நிலை என்ன, எந்த மாதிரி இருந்தது, இப்போ நம்ம அந்த அறநெறியிலேருந்து எப்படி வழுவி வேறு வழி பாதைகளில் மக்களினுடைய வாழ்க்கை பயணம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இன்னும் வேதாத்திரியத்தின் மேலே அதிக பற்றுதல் வரும். இன்னும் நல்லா பயிற்சிகளையும், ஏன்னா மற்ற ஏட்டுக்கல்விகளுக்கும் எழுதி வச்ச புத்தகங்களுக்கும் வேதாத்திரியத்துக்கு என்ன ஒரு டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, இது வந்து வாழ்க்கை கல்வி. நம்ம பயிற்சி முறையாக நேரடியாக வாழ்க்கையில் பின்பற்றிட்டு வரோம். அதனால தான் இதனுடைய விளைவு வந்து மிக சீக்கிரத்தில் இன்பமாக நம்மளால் உணர முடியுது. அந்த வகையில் மற்ற அறநூல்களில் இருக்கிற சாராம்சம் வேதாத்திரியத்தில் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இது வந்து பயிற்சி முறைங்கிறதுனால இதை நல்லபடியாக செஞ்சு இன்னும் நிறைய பேர்த்துக்கு அந்த பயிற்சிகளை கொண்டு சேர்த்த முடியும். இன்னொரு காரணம், இந்த மாதிரி நூல்கள்லாம் இருக்குது அப்படின்னு இளைய தலைமுறையினரும் தெரிஞ்சுக்கணும். பண்டைய காலங்களில் தமிழ் மக்களினுடைய பண்பு, அறநெறி, அவங்களுடைய வாழ்க்கை முறைகள்லாம் எப்படி இருந்ததுன்னு எல்லாருமே தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு நோக்கத்தில் தான் அந்த பதிவே தவிர வேறு எந்த காரணமும் இல்லை. நம்ம இதுக்கு முன்னாடி 18 மேற்கணக்கு நூல்கள் பற்றி பார்த்தோம். அதில் வந்து 10 பாட்டு 8 தொகை முழுவதுமாக நம்ம பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக வந்து 18 கீழ்கணக்கு நூல்கள். இந்த 18 மேற்கணக்கு நூல்கள், கீழ்கணக்கு நூல்கள் எல்லாமே அதனுடைய அடிவரையறை வச்சு தான் வந்ததே தவிர தோன்றிய காலங்கள் இதை அடிப்படையாக கொண்டு கொடுத்துருக்காங்க. மற்றபடி நூலினுடைய சாராம்சம் வந்து எல்லாமே நீதிநெறி நூல்களாகவும் அறநெறி நூல்களாகவும் தான் இருந்துகிட்ருக்கு. இப்போ 18 கீழ்கணக்கு நூல்கள்னு பார்த்துக்கிட்டோன்னா மொத்தம் 18 நூல்கள் இருக்குது.
இது அத்தனையுமே வெவ்வேறு புலவர்களால் பாடப்பட்ட நூல்கள் தான். அந்த 18 நூல்களுமே 18 கீழ்கணக்கு நூல்கள் கீழே வந்திருக்கு. அது நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா 40, இனியவை 40, கார் 40, களவழி 40, ஐந்திணை 50, ஐந்திணை 70, திணைமொழி 50, திணைமாலை 150, திருக்குறள், திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி 400, சிறுபஞ்ச மூலம், கைநிலை, முதுமொழி காஞ்சி, ஏலாதி அப்படிங்கிற 18 நூல்கள் சேர்ந்த தொகுப்பு தான் 18 கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 18 கீழ்கணக்கு நூல்களில் முதல் நூலாக வர்றது நாலடியாருங்கிற நூல் தான். இந்த நூல்கள் எல்லாமே சங்கம் மருவிய காலங்களில் தோன்றியதாக சொல்கிறாங்க. இந்த நாலடியாருங்கிற நூலை சமண முனிவர்கள் நிறைய பேர் இயற்றியிருக்காங்க. அந்த தொகுப்பை தான் நாலடியாராக வச்சுருக்காங்க. இதில் வந்து 400 தனி பாடல்களின் தொகுப்பு இதில் இருக்குது. இது அத்தனையுமே வெண்பாவால் ஆனது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நாலடி 400ங்கிற பெயரும் வேளாண் வேதம் அப்படிங்கிற பெயரும் சுற்றியிருக்காங்க. தமிழில் மிகச்சிறந்த நீதி நூலாக இது இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புகழ்பெற்ற தமிழ் நீதி நூலான திருக்குறளுக்கு இணையாக பேசப்படுவது எது அப்படின்னா இந்த நாலடியாருங்கிற நூல் தான். அதனால தான் ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி, நாலும் ரெண்டும் சொல்லுக்கு உறுதி அப்படின்னு சொன்னாங்க. நாலுங்கிறது 4 அடியில் வந்திருக்கிற நாலடியாரும் 2 அடிகளால் எழுதப்பட்ட திருக்குறளையும் தான் இந்த அளவுக்கு முன்னாடியே ரொம்ப பெருமைப்படுத்தி சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த நாலடியார்லையும் திருக்குறளையும் அத்தனை அறநெறி சாராம்சங்கள் வந்து இருக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு இதுக்கு ஒரு புகழ் கிடைச்சது. 18 கீழ்கணக்கு நூல்களே ஒரே தொகை நூல் எது அப்படின்னா இந்த நாலடியார் தான். வாழ்க்கையில் வந்து எளிமையான பொருட்களையும் எளிமையான செயல்களை உவமையாக கொண்டு அந்த நீதி வந்து எல்லா எளிய மக்களுக்கும் புலப்படுற வகையில் சொன்னதுனால தான் இதற்கு இப்படி ஒரு பெயர் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. ஜியு போப் வந்து இது ஆங்கிலத்திலையும் மொழிபெயர்த்திருக்கிறாரு. திருக்குறள் எப்படி முப்பால் அப்படின்னு சொல்லப்படுதோ அதே மாதிரி இது 3 இயல்களால் பிரிச்சிருக்காங்க. அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால்ங்கிற பாலாகவும் அதிகாரங்களாகவும் பிரிச்சிருக்கிறாங்க. முதல்ல வந்து அறத்துப்பாலில் துறவறவியல், இல்லற இயல் அப்படிங்கிற 2 இயலும் 13 அதிகாரங்களும் இருக்குது. பொருட்பாலில் அரசு இயல், நட்பு இயல், இன்ப இயல், துன்ப இயல், பொது இயல், பகை இயல், பல்நெறி இயல் அப்படிங்கிற 7 இயல்களும் 24 அதிகாரங்களும் இருக்குது. காமத்துப்பாலில் இன்ப துன்ப இயல், இன்ப இயல், துன்ப இயல் அப்படிங்கிற 3 இயல்கள் இருக்குது. இதில் வந்து சமண மதத்தினுடைய மிகச்சிறந்த சிறப்புகள், அதனுடைய பல உண்மைகள் வந்து இதில் விளங்க கூறியிருக்காங்க. அதற்கப்புறமா செல்வம், இளமை, யாக்கை இது எல்லாமே ஒரு நிலையாமையாக இருக்கக்கூடியதான் அப்படிங்கிறது உவமை வாயிலாக நிறைய இடங்கள்ல விளக்கியிருக்காங்க. யாக்கைங்கிறது என்ன அப்படின்னா உடல். இப்போது பனிபடு சோலை பயன்மரம் எல்லாம் கனி உதிர்ந்து வீழ்ந்தற்று இளமை அப்படின்னு எழுதியிருக்காங்க.
என்னென்னா, இப்போ எப்படி இந்த புல் மேலே இருக்கிற பனித்துளி வந்து சூரிய ஒளிப்பட்டு அது மறைஞ்சிருதோ அந்த மாதிரி தான் ஒரு மரத்தில் இருந்த கனிகள் எல்லாம் அது பழுத்துருச்சு அப்படின்னா தானே மரத்துலேருந்து விழுந்துடுற மாதிரி தான் ஒரு மனிதனுடைய செல்வமாகட்டும் இளமையாகட்டும் அவனுடைய உடல் ஆகட்டும் அதற்கேற்ற காலங்கள் வரும்போது இது எல்லாமே அதிலிருந்து மாறுபடுது, அது என்றைக்குமே ஒரே நிலையாக இருக்காது அப்படிங்கிறதை எடுத்து சொல்கிறாங்க. அதனால் என்னென்னா, செல்வம், இளமை, உடல் இதுக்கு வந்து அதிக முக்கியத்துவம் நம்ம கொடுக்குறோம். அதை விட நம்மளுடைய அறநெறிக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய ஆன்மா வந்து என்றைக்குமே அழியாத ஒரு செல்வத்தை தேடிக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக தான் இந்த நிறைய இடங்கள்ல இந்த பாடலுடைய வெண்பாக்கள் வந்து இடம்பெற்றிருக்கு. இதுதான் நம்மளுடைய வேதாத்திரியம் சொல்லுது. என்னன்னா, நம்ம தவம் மூலமாக நம்மளுடைய உடல், மனம், உயிர் இதெல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிறோம். இருந்தாலும் அந்த தவத்தின் மூலமாக இறைநிலைனா என்ன, நம்மளுக்கு இருக்கிறது உள்ளே இருக்கிறதும் அதே இறைநிலை தான். நம்ம எந்த வழியில் பிறந்து வந்தோமோ அதே மாதிரி இறைவன்கிற அந்த வழி பாதையை போய் நம்ம அடையணுங்கிற ஒரு சிறந்த பயிற்சி முறைகளை தான் நம்மளுடைய வேதாத்திரியம் கொடுத்துட்ருக்குது. நம்ம அந்த நான் யாருங்கிற அந்த தத்துவத்துக்குள்ளே போகாமல் வெளிப்படையாக வெறும் புலன் இன்பங்களில் உழண்டுட்டுருக்குறோம். இந்த மாதிரி சாதாரண மனிதர்களையும் பயிற்சி முறையில் மேம்படுத்தி மா மனிதர்களாக்கி இறைநிலை உணர்வு பெறணுங்கிற அந்த உயர்ந்த கருத்து தான் நம்ம வேதாத்திரிய கருத்துக்களாக இருக்குது. அப்போ நம்ம அந்த பயிற்சிகளையும் தவம் தற்சோதனை பயிற்சிகளையும் சிறந்த முறையில் பண்ணும்போது நான் யாருங்கிற அந்த தெளிவும் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த சாராம்சம் தான் அத்தனை சங்க இலக்கிய நூல்களிலும் இடம்பெற்றிருக்கு. அடுத்தது பார்த்தோன்னா, ஒரு மனிதனுக்கு உண்மையான அழகு எது அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல, நெஞ்சத்து நல்லம் யாம் என்னும் நடுவு நிலையால் கல்வி அழகே அழகு. ஒழுக்க வாழ்க்கை தரும் கல்வி அழகே அழகு, மிக உயர்ந்த அழகாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்ன அப்படின்னா, குஞ்சி அழகும் அப்படிங்கிறது கூந்தலை மிக நல்ல முறையில் அழகுபடுத்திக்கிறதோ, கொடுத்தானை கோட்டழகும் அப்படின்னா நல்ல சேலை முந்தானைகள் வந்து நல்ல பார்டரோட அழகாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறத விட மஞ்சள் அழகும் முகத்துக்கு வந்து பல ஒப்பனைகள் பண்ணிக்கிறதும் அழகல்ல, நெஞ்சத்து நல்லயாம் என்னும் நடுவு நிலையால் கல்வி அழகே அழகுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நெஞ்சத்தில் ஒரு கல்வியில் மிகச்சிறந்தது என்ன அப்படின்னா அந்த ஒழுக்கம் தரக்கூடிய கல்வியாக இருக்கணும். அந்த அளவுக்கு அந்த கல்வியை பயின்றிருக்கிறாங்க அப்படின்னா ஒழுக்கத்துடன் கூடிய கல்வி தான் ஒரு மனிதருக்கு நடுநிலைமையை கொடுக்கும். அதாவது இன்பத்திலையும் துன்பத்திலையும் துவளாமல் நடுநிலையாக மனதை வச்சுக்கக்கூடிய பக்குவம் வந்து ஒழுக்கம் தரும் கல்வியில தான் இருக்குது. அந்த மாதிரி நடுநிலை மனம் உடையவங்க தான் உயர்ந்த அழகான பண்பு உடையவங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையில் பார்த்தோன்னா நம்மளுடைய வாழ்க்கை கல்வியான அறக்கல்வியான வேதாத்திரிய கல்வி தான் ஒரு மனிதனை நடுநிலையாக இருக்கிறதுக்கு மிக உதவியாக இருக்குதுங்கிறத இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்க முடியுது.
அடுத்தது 18 கீழ்கணக்கு நூல்களில் இரண்டாவது நூலாக நம்ம பார்க்க போகிறது நான்மணிக்கடிகைங்கிற நூல். இது வந்து 104 பாடல்கள் அதை உடைய நூலாக இருக்குது. இதை வந்து எழுதியவர் வந்து விளம்பி நாகனார் அப்படிங்கிறவர் தான் இந்த பாடல்களெல்லாம் தொகுத்திருக்கிறாரு. ஒவ்வொரு பாடலையும் 4 அடிகளை கொண்டது. இப்போ 4 வகையான மணிகளை கொண்டு ஒரு ஆபரணம் உருவாக்குற மாதிரி ஒவ்வொரு அடியிலையும் சிறந்த மாணிக்கங்களாக போல அதோடைய பொருள் இருக்கிறதுனால இதை வந்து நான்மணிக்கடிகை அப்படிங்கிற பெயர் வந்ததாக சொல்கிறாங்க. 4ஆம் நூற்றாண்டில் இந்த தொகுப்பு வந்து எழுதப்பட்டதாக சொல்கிறாங்க. ஜியு போப் வந்து ஆங்கிலத்தில் இந்த நான்மணிக்கடிகையும் சில வெண்பாக்களை மொழிபெயர்த்திருக்கிறாரு. இதுவும் வந்து சங்கம் மருவிய காலத்தில் தோன்றினால தான் இதுவும் 18 கீழ்கணக்கு நூல்களில் இடம்பெற்றிருக்கு. இதில் வந்து அறம், அகம், புறம் அப்படிங்கிற 3 இயல்கள் இதில் இருக்குது. அகநூல் வந்து மொத்தம் 18 நூல்களில் வந்து நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. இப்போ 18 கீழ்கணக்கு நூல்களில் 18 நூல்கள் இருக்கிறதா, அதில் அறநூல் வந்து 11, அகநூல் வந்து 6, புறம் சார்ந்த நூல் வந்து 1. இந்த நான்மணிக்கடிகைங்கிற நூலும் அறம் சார்ந்து இருக்கிறதுனால இதுவும் ஒரு அறநூல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து நான்மணிக்கடிகையில் இடம்பெற்றுள்ள ஒவ்வொரு தொகுப்பு பாருங்க. ஒழுக்கம், அன்புடைமை, சுற்றம் சூழ இருத்தல், மானம், நடுநிலைமை, ஒற்றுமை உணர்வு, நட்பு, கல்விக்கு கீழே 28 பாடல்கள், நன்றி உணர்வுல 4 பாடல்கள், விருந்தோம்பல்ல 3 பாடல்கள், கடும் சொல் பேசக்கூடாதுங்கிறதுல 2 வந்து வெண்பாக்கள் அப்படி சொல்லலாம். பிறரை நாடி உண்ணக்கூடாதுங்கிறதுல ஒரு வெண்பா, வெறுத்த மனதோடு வாழக்கூடாதுங்கிறதுல 1, சோம்பல்ங்கிறதுல ஒரு வெண்பாவும், பலதார மனம் புரியக்கூடாதுங்கிறதுல ஒரு வெண்பாவும், மது அருந்துதல் கூடாதுங்கிறதுல 2 வெண்பாக்களும் வந்து இந்த மாதிரி நிறைய வெண்பாக்கள் வந்து ஒவ்வொரு தொகுப்புக்கு கீழேயும் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் உயிர் கொள்ளாமை, ஊன் உண்ணாமை, இகழ்தல், புறம் கூறுதல், புகழ், அறவழி, இந்த மாதிரி நிறைய தலைப்புகளில் பாக்களை வந்து பிரித்து கொடுத்துருக்குறாங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான்மணிக்கடிகையில் தனி மனித வாழ்க்கை நெறிங்கிறதையே தனியாக கொடுத்துருக்குறாங்க. இப்போ இதில் மது அருந்துதல் கூடாதுங்கிறதுல மது நாட்டிற்கும் வீட்டிற்கும் கேடுங்கிறத எழுதியிருக்காங்க. இப்போ அந்த மாதிரி இடங்கள்ல இருந்து தான் அந்த வாசகத்தை எடுத்து ஒவ்வொரு இடத்துலையும் மது நாட்டிற்கும் வீட்டிற்கும் கேடுன்னு எழுதியிருக்காங்க. ஆனால் அதையும் எவ்வளோ பேர் படித்தாலுமே அந்த போதை பழக்கத்திலேருந்து வெளியே வர முடியாமல் நிறைய சீர்கேடுகள் இன்றைய காலகட்டங்களில் நடக்கிறதுக்கு மிக ஒரு முக்கிய காரணமாக இருக்கிறது போதை, பொய், போர், புகை. இந்த 4 பழக்கங்கள் தான் மனிதனுக்கு அடிப்படை காரணமாக இருக்குதுங்கிறதுனால மகரிஷி ஐயா வந்து புதிய பண்பாடுங்கிற கவியில் போதை, போர், பொய், புகை ஒழித்து அமுல் செய்வோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. புதியதொரு பண்பாடு உலகுக்கு வேண்டும், போதை, போர், பொய், புகை ஒழித்து அமுல் செய்வோம், அதிக சுமை ஏதுமில்லை, அவரவர்தம் அறிவின் ஆற்றலினால் உடல் உழைப்பால் வாழ்வதென்ற முடிவும், மதிப்பிறழ்ந்து மற்றவர்கள் மனம் உடல் வருத்தா மாநெறியும், உணவுக்குயிர் கொள்ளாத நோன்பும், பொது விதியாய் பிறர் பொருளை வாழ்க்கை சுதந்திரத்தை போற்றி காத்தும் பிறர் துன்பம் போக்கும் அன்பும் வேண்டும் அப்படின்னு இது ஐந்தொழுக்க பண்பாடாக இருந்த அந்த கவியை புதியதொரு பண்பாடு கவியாக நம்மளுக்காக கொடுத்துருக்காங்க. இப்போ அன்றைய காலங்களில் சங்க இலக்கிய நூல்கள், நீதிநெறி நூல்கள்லையும் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, கொல்லாமை, ஊன் உண்ணாமை, இகழ்தல், புறம் கூறுதல், இந்த மாதிரி, அதாவது மது அருந்துதல் கூடாது, இந்த மாதிரி நிறைய கருத்துக்களை வந்து வலியுறுத்துனது என்ன அப்படின்னா இந்த அறநெறி நூல்கள் தான். அத்தனை சாராம்சத்தையும் சுருக்கி தான் ஐந்தொழுக்க பண்பாடாக நம்மளுடைய அருள் தந்தை அவர்கள் கொடுத்துருக்காங்க. மனிதன் வந்து இன்றைய காலகட்டங்களில் இந்த சமுதாய சீர்கேடுகளுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா போதை, போர், பொய், புகை ஒழித்து அமல் செய்வோம்னு சொல்லியிருக்கிறார். இதை வந்து நம்ம செவி வழியாக செய்தியாக மட்டும் கேட்காம ஒவ்வொரு தனி மனிதனும் அமுல்படுத்துறது, அதாவது நடைமுறைப்படுத்தினா மட்டும்தான் ஒரு நல்ல சமுதாயத்தை, ஒழுக்கமான சமுதாயத்தை உருவாக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பயிற்சி முறைகளை நமக்காக வடிவமைத்து கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்கள், இந்த நான்மணி கடிகையில் ஒவ்வொரு 4 அடியும், அதாவது ஒரு அடி அப்படின்னா ஒரு வரி, ஒவ்வொரு வரியுமே இப்போ 4 நவரத்தின கற்களை கொண்டு உருவாக்குன மாதிரி மணியால் ஆன ஒரு கடிகை அப்படின்னா ஒரு ஆபரணம் போல் இருக்குது அப்படிங்கிற உவமையாக தான் நான்மணி கடிகைங்கிறது இதுக்கு பெயர் வந்திருக்கு. அதில் ஒரு செய்யுள் பாருங்கள். கல்லா ஒருவருக்கு தம் வாயிற் சொற்கூற்றும் மெல்லிலை வாழைக்கு தானின்ற காய் கூற்றம் அல்லவை செய்வார்க்கு அறம் கூற்றம் கூற்றமே இல்லத்து தீங்கொழுகுவாள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு என்ன பொருள்படுது அப்படின்னா, கல்லா ஒருவருக்கு தம் வாயிற் சொற்கூற்றும் அப்படின்னா ஒரு படிக்காதவன், கல்லாத ஒரு மனிதனுக்கு தன் வாயிலிருந்து நல்ல சில வார்த்தைகள் வந்து வர்றதுக்கு வாய்ப்பில்லை, இனிமையான சொற்களை பேசி பழகணும். அதனால தான் வள்ளுவரே சொல்லியிருப்பார், இன்னா உளவாக இனியவை கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று அப்படின்னு சொல்லியிருப்பார். நல்ல கனி மாதிரி நல்ல இனிய சொற்கள் இருக்கும்போது அந்த கசக்கிற காய் மாதிரி ஏன் தீய சொற்களை நம்ம உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அந்த வகையில் கல்லாத ஒருவருக்கு தம் வாயிற் சொற்கூற்றம், கல்லாத ஒருவர் ஏதாவது ஒரு தப்பான வார்த்தையை பேசிட்டார்னா அதுவே அவருக்கு தீங்கா முடிஞ்சிருது. அதே மாதிரி மெல்லிலை வாழைக்கு தானின்ற காய் கூற்றம் அப்படின்னா ஒரு வாழை வந்து ஒரு வாழை காயை அந்த கொலையை ஈனதுக்கப்புறம் அந்த வாழை கொலையே அதுக்கு வந்து ஒரு கேடாக முடிஞ்சிருது. நல்லா வாழை ஈனிருச்சுன்னா அந்த மரத்தையே வெட்டிடுறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி அல்லவை செய்வதற்கு அறம் கூற்றம் அப்படின்னா நல்லது. இப்போது அற வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, அதை தாண்டி வந்து ஒரு கெடுதல் செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த தர்மமே ஒரு தீங்கை வந்து இழைக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதான் இப்போ கீதையில் கூட சொல்லியிருப்பாங்க இல்லைங்க, சொல்லியிருக்கிறார் இல்லையா, கிருஷ்ணர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த உலகத்தில் வந்து அதர்மம் தலைவிரிச்சு ஆடும்போது ஒவ்வொரு அந்த கலியுகம் பிறக்கும் போதும் நான் வந்து அவதரிப்பேன் பூமியில் அப்படின்னு சொன்ன மாதிரி தான் இன்றைக்கி கூட கிருஷ்ண ஜெயந்தி விழா. அந்த மாதிரி பூமியில் ஒரு அதர்மம் வந்து ரொம்ப தலைவிரிச்சு ஆடும்போது இந்த மாதிரி வந்து இறைவனே பல்வேறு அவதாரங்களில் தோன்றி மக்களை நல்வழிப்படுத்துறதுக்காக வந்தது தான் இந்த கிருஷ்ணன் பரமாத்மாவுடைய அவதாரமும் கூட. அந்த மாதிரி அந்த வழியில் வந்தவங்க தான் நம்மளுடைய மகான்கள் எல்லாருமே. பல முன்னாடி இருந்த ரிஷிகளாகட்டும் மகான்களாகட்டும், அதற்கப்புறம் வந்த வள்ளலார்லேருந்து பாரதியார்லேருந்து விவேகானந்தர், நம்மளுடைய அருட்தந்தையவர்கள் எல்லாருமே இறைவனால் நமக்காக கொடுக்கப்பட்ட குரு மகான்கள். அதாவது மக்களை நல்வழிப்படுத்துறதுக்காக இறைவனுடைய அவதாரமாக வந்தவங்க தான் குரு மகான்கள் அனைவருமே. அந்த மாதிரி அல்லவை செய்தார்க்கு அறம் கூற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க, செய்வார்க்கு. இப்போ வந்து அப்போ என்ன பண்ணணும்னா, எப்போவுமே அறவாழ்க்கையில் வாழ்கிறவங்களுக்கு எந்த ஒரு தீங்குமே வராதுங்கிற மாதிரி நம்ம பாசிட்டிவாக எடுத்துக்கலாம். இல்லத்து தீங்கொழுகுவாள் அப்படின்னா, ஒரு இல்லத்தில் இருக்கிற பெண் வந்து அறவழி நடக்கலை அப்படின்னா அந்த பெண்ணுனால இந்த இல்லமே கூற்றம், அதாவது தீங்கடையும் அப்படிங்கிறதுக்கு சொல்லியிருக்காங்க. இப்போ சொல்லியிருப்பாங்க, ஒரு குடும்பத்தில் அந்த ஒரு ஆண் கல்வி கற்கிறத விட பெண் வந்து ஒரு கல்வி கற்றிருந்தாங்க அப்படின்னா அவங்க பின்னாடி வர அத்தனை தலைமுறைக்குமே அது உதவும்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் இருக்கிற பெண் அறவழி வாழ்ந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பின்னாடி வர அத்தனை தலைமுறைகளையுமே அவங்களால நல்ல பண்பாட்டு கீழே கொண்டு வந்துட முடியும். அதுவும் நம்மளை மாதிரி வேதாத்திரிய பயிற்சிகளை வந்து பெண்கள் எடுத்துக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அதற்கப்புறம் வர அடுத்தடுத்த சந்ததியினரை அறநெறி வழியில் நல்வழிப்படுத்துறதுக்கு இது மிகவும் ஒரு ஊன்றுகோலாக இருக்கிறதுனால இந்த பயிற்சி முறைகள் பெண்கள் சமூகத்துக்கு இன்னும் நிறையா போய் சேரணும் அப்படிங்கிறதான் மகரிஷியோட ஒரு எண்ணமாகவே இருந்தது. ஆண்களை விட பெண்கள் வந்து வருங்காலங்கள் இதில் நிறைய பேர் பயிற்சி எடுத்து ஆசிரியராக வருவாங்க அப்படின்னு மகரிஷி சொல்லியிருக்காங்க. அதற்கான வழிமுறைகள் நிறைய பேர் இப்போ பெண் ஆசிரியர்கள் எல்லாமே இதில் வந்து பயிற்சி எடுத்து நல்லபடியாக சமுதாயத்துக்கு ஒரு தொண்டாட்டிட்டு வராங்க. நம்மளுக்கு ஆண் பெண்கிற அந்த பேதம் விட அத்தனை அன்பர்களுமே இந்த பயிற்சியை எடுத்துக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, உலகம் முழுவதுமே இந்த ஒரு கொடை கீழே வர்றதுக்கான வாய்ப்பு மிக விரைவில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. இப்போது இந்த நீதி நெறி நூல்கள்லாம் சொல்லப்பட்ட தனி மனித வாழ்க்கை நெறியை தான் நம்ம உலக சமுதாய வாழ்க்கை நெறியாக மகரிஷி அவங்க 14 கோட்பாடுகளாக நம்மளுக்காக கொடுத்துருந்தாங்க. அந்த 14 கோட்பாடும் நிறைவேற அன்னைக்கு நிச்சயமாக உலக அமைதிங்கிறது கிடைச்சிரும் அப்படிங்கிறதுக்கு சொல்லியிருக்காங்க. இன்னும் 113 ஆண்டுகள் பக்கம் இருக்குது மகரிஷி ஐயா சொன்ன ஆண்டுகள்லேருந்து. அந்த காலகட்டங்களுக்குள்ளே கண்டிப்பாக அந்த உலக அமைதிங்கிற ஒரு நோக்கத்தை மனித குலம் எட்டிரும். அதுக்கடுத்த சொல்கிறது என்னென்னா, இந்த அறநெறி நூல்கள் கொல்லாமை, ஊனுண்ணாமை, இகழ்தல் இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அதைத்தான் மகரிஷி வந்து பஞ்சமகா பாவங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
அந்த போதை, திருட்டு, கொலை, கற்பழிவு, சூது இதெல்லாம் 5 குற்றங்களாக சொல்லி அதுதான் வந்து மனித குலத்துக்கு மிகப்பெரிய பஞ்சமகா பாவங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த பஞ்சமகா பாவங்கள், நம்மகிட்ட இருக்கிற 6 தீய குணங்கள், மும்மலங்கள் இதெல்லாம் போகணும் அப்படின்னா நம்ம மனிதனுடைய மனித குலம் வந்து இன்னும் வாழ்க்கையில் முன்னேறி இந்த தீய பழக்க வழக்கங்கள்லேருந்து வெளியில் வந்து அறநெறி பாதையில் நம்ம போகணும் அப்படின்னா அதுக்கு என்ன ஒரு முக்கிய காரணமாக இருக்கணும் அப்படின்னா நம்மளுடைய தனி மனித வாழ்க்கை முறைகளை நம்ம மாற்றிக்கணும். அறநெறி சார்ந்தது இப்போ பயிற்சிகள் பண்ணுறதாகட்டும், சமுதாயத்துக்கு ஒத்துழைக்கிறதாகட்டும், நம்ம ஒரு வேலை வாய்ப்பில் கூட ஈன்ற வருமானம் வந்து நல்ல முறையில் வரதாக இருக்கணும். ஒவ்வொன்றிலையும் அறநெறிப்படி தான் வாழ்கிறோமான நம்மளை நம்மளே தினமும் தற்சோதனை பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நம்மகிட்ட இருக்கிற சின்ன சின்ன தவறுகளை ஆரம்பத்திலேயே நம்ம கிள்ளி எறிய முடியும். அப்போ நம்ம ஒவ்வொரு தனி மனிதரும் சிறந்த அறநெறி மனிதராக வந்தாங்க அப்படின்னா ஒட்டுமொத்த சமுதாயமே அறநெறி கீழே வந்துடும் அப்படிங்கிறது தான் அனைத்து மகான்களுடைய நோக்கமே. அந்த வழியில் தோன்றியதான் அத்தனை அறநெறி நூல்களும் நீதி நூல்களாகட்டும், நம்மளோட இதிகாசங்கள் இருக்குது இல்லைங்களா, ராமாயணம், மகாபாரதம், அதற்கப்புறம் இயேசுபிரானுடைய நூல்கள், அடுத்ததாக பார்த்தா நபிகள் நாயகமுடைய நூல்கள். அத்தனை மதங்கள் எதுவாக இருந்தாலுமே அத்தனை மதங்களுமே மக்களுக்காக கொடுக்கப்பட்ட இப்போ குரான் ஆகட்டும், மற்ற எந்த நூலாகட்டுமே, பைபிள், நம்மளுடைய ராமாயணம், மகாபாரதம், அத்தனை இதிகாசங்களுமே மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய நல்ல விஷயம் ஒன்றே ஒன்று அறநெறி தான். அந்த நீதி வழி வாழணுங்கிறத தான் நம்மளுக்கு மக்களுக்கு வந்து அறிவுறுத்திட்டு இருக்குது. அந்த வகையில் நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா இன்றைய காலகட்டங்களில் இருக்கிற இத்தனை வந்து எப்படி பெண்களுக்கு எதிரான வன்முறைகள், ஒரு துன்புறுத்தல் இத்தனையுமே எப்படின்னா நம்ம இன்றைய காலகட்டங்களில் டெக்னாலஜி அளவில் ரொம்ப மிகப்பெரிய அளவில் வளர்ந்துட்டோம். ஆனால் மனிதம் வளர்ந்துருக்கா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா முன்னாடி காலங்களில் எப்படி இருந்தது அப்படின்னா தன்னுடைய துணையை தவிர மற்றவங்கள வந்து சகோதரியாகவும் தாயாகவும் பார்க்குற காலகட்டங்கள்லாம் இருந்திருக்குது. அந்த மாதிரி விவேகானந்தர் மாதிரியான அன்பர்கள் இருந்திருக்காங்க. விவேகானந்தர் ஒரு முறை வெளிநாட்டில் கூட்டம் வந்து அவர் அதில் பேசிட்டு முடிச்சுட்டு வரும்போது ஒரு அம்மையார் வந்து கேட்குறாங்க, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குது, உங்களை நான் திருமணம் பண்ணிக்கிட்டு உங்களை மாதிரியே ஒரு குழந்தைய பெற்றெடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அந்த குழந்தை வந்து நான் வந்து தாயாக முடியும், அதனால் வந்து உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, உங்களை திருமணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவர் விவேகானந்தர் சொல்கிறாரு, ஒரு குழந்தை பிறந்து தான் நீங்கள் தாயாகணும்னு இல்லை, இப்போவே நீங்கள் வந்து நீ மகனாக ஏற்றுக்கலாம், நான் உங்களை தாயாக ஏற்றுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த சின்ன வயசுலேயே அப்படி ஒரு பக்குவமான நல்ல நிலையான பாரத நாடு, ஒழுக்கத்துக்கும் பண்பாட்டுக்கும் பெயர் போன அந்த பாரத நாட்டில் இருந்து வந்த ஒரு மகான் இந்த அளவுக்குன்னா அந்த நாடு எப்படிப்பட்ட நாடாக இருக்கும் அப்படின்னு வெளிநாடுமே நம்மளை திரும்பி பார்க்குற அளவுக்கு பண்பாடு கலாச்சாரம் இருந்தது. ஆனால் இன்றைய காலகட்டங்களில் பெண்களை வந்து எப்படி பார்க்கணுங்கிற ஒரு கண்ணோட்டமே மாறி சின்ன வயது குழந்தைகள்லேருந்து படிக்கிற இடங்கள்லேருந்து எல்லாமே பெண் குழந்தைகளை ரொம்ப பாதுகாப்பாக வைக்க வேண்டிய ஒரு சூழல் வரக்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த அறநெறி எந்த இடத்துல பிறழ்ந்திருக்கு அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சி அதை சீர் செஞ்சு மக்களையும் வந்து அடுத்து வர தலைமுறையினர் பசங்களையாகட்டும் சின்ன வயசுலேருந்தே எந்த முறையில் வளர்த்தணுங்கிற அந்த வேதாத்திரிய கல்வியோடு நம்ம கொண்டுட்டு போயிட்டோம் அப்படின்னா பிற்காலங்களில் இந்த மாதிரி ஒரு பயப்பட்டு வாழ வேண்டிய சூழ்நிலை வந்து வராது. அதற்கு தான் இந்த நீதிநெறி நூல்களையும் பண்டை கால நூல்களையும் நம்ம வேதாத்திரியம் போன்ற நூல்களையும் இப்போ இருந்தே பிஞ்சு மனதில் நம்ம பதிய வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக பின்னாடி வர சமுதாயம் வந்து மிக நல்ல முறையில் நல்ல ஒரு சீர் செய்த சமூகமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. இந்த பதிவு வந்து எல்லாருக்குமே பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் கேளுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இவ்வளவு நேரம் இந்த உரையை மிகச்சிறந்த முறையில் கேட்டமைக்கு அத்தனை நல் உள்ளங்களுக்கும் நன்றிகளையும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.